அப்போ அந்த காலத்தில் அந்த மக்களுடைய துவாக்கள் எல்லாம் உடனே உடனே ஏன் கபூலாச்சு, உடனே ஏன் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான்? காரணம் அதுதான். இந்த எது நம்மள்கிட்ட வருது, உள்ள என்ன நமக்கு போகுது, அதில் அவங்க காட்டிய அக்கறையும் அதில் காட்டிய அந்த தூய்மையும் தான் இந்த அளவுக்கு. இன்னைக்கு எல்லாம் ஹலால் ஆக்கிற காலம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னால் ஒரு காலம் வரும்னு சொன்னாங்க, இஸ்திஹலாலுல் மஆசி, எல்லா பாவத்தையும் ஹலால் ஆக்குவாங்க. ஆண்களுக்கு பட்டு துணி ஹலாலுன்னு சொல்லுவாங்க, மதுவை ஹலாலாக்குவாங்க, விபச்சாரத்தை ஹலாலாக்குவாங்க, இசை கருவிகளை ஹலாலாக்குவாங்க, இது எல்லாத்தையும் சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வட்டியும் என்னங்க ஹலால். அதையும் ஒரு கூட்டம் பேங்க்ல தரக்கூடிய வட்டி கூடும், அது வட்டி இல்லை. இப்படி நடந்தா என்ன ஆகும்? பெருமானார் சொன்னாங்க, அந்த கூட்டம் அதுல ஒரு சாரார் அல்லாஹுடைய அதாபை கொண்டு தண்டிக்கப்படுவாங்க, ஒரு சாரார் பன்றிகளா குரங்குகளா மாற்றப்படுவாங்க. ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். கியாமத்துக்கு முன்னால அப்படி ஒரு கூட்டம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செய்கிறாங்க. அது அருமையானவர்களே, அதனால காசு யாரோ தர்றான் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே பணத்தை வந்து சரி உடனடியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஹராம் ஹலாலுடைய இந்த வழிகாட்டுதல்கள் பேணுதல்கள் இதெல்லாம் இல்லாமல் நாம் எதையும் செஞ்சு பிரயோஜனம் இல்லை. உலமாக்கள் அழகாக சொல்லுவாங்க, ஒரு கட்டடத்துக்கு அஸ்திவாரம் முக்கியம். அஸ்திவாரம் உறுதியாக இருந்தால் அதன் மீது எழுப்பப்படுகிற கட்டடம் உறுதியாக நிற்கும். அஸ்திவாரம் சரியில்லை, கட்டடம் சீக்கிரம் விழுந்துரும். இந்த மார்க்கத்தினுடைய அஸ்திவாரம் என்ன தெரியுமா? ஹலாலு தான். ஹலாலுங்கிற அஸ்திவாரத்தின் மீது தொழுகைங்கிற கட்டடம், நோம்புங்கிற கட்டடம், ஹஜ்ஜுங்கிற கட்டடம். நீங்க ஹலாலுக்கு மேலே எழுப்புனீங்கன்னா இந்த வணக்கங்கள் பூரா ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்க அமைக்கிற அஸ்திவாரமே ஹராம், எல்லாம் ஹராம், உண்ணக்கூடிய உணவு உடை எல்லாமே ஹராமா இருக்குதா? அதுக்கு மேலே நீங்க எழுப்புகிற நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு எல்லாமே அஸ்திவாரம் பலவீனமா இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லாம பரத்தப்பட்ட புழுதியாக ஆகிப்போயிடும்னு சொன்னாங்க இல்லையா? நீங்க வாங்குற சட்டை, நீங்க வாங்குற அந்த துணி 300 ரூபா கொடுத்து வாங்குறீங்க, 299 ரூபா ஹலாலு தான், ஒரே ஒரு ரூபா ஹராம்னு சொன்னா அந்த சட்டையை போட்டு நீங்க தொழுதா அந்த தொழுகை ஏற்கப்படாது, அந்த தொழுகை ஏற்கப்படாது. ஹராமான காசுல நீங்க சதக்கா செஞ்சா, தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னா, இமாம் சுஃபியானு சௌரி சொன்னாங்க, ஹராமை கொண்டு சதக்கா செய்யறவனுடைய உதாரணம் நஜிசான ஆடைய நஜிசான தண்ணியில கழுவுற மாதிரி. ஆடை நஜிசா போனா அது சுத்தமாகணும், அதுக்கு என்ன செய்யணும்? சுத்தமான தண்ணியில கழுவுனா சுத்தமாகும். என்ன செய்யறான்? நஜிசான தண்ணியில போய் முக்கிறான், அந்த ஆடை சுத்தமாகுமா? ஆகாது. எனக்கு எல்லாமே நாம நஜிசான தண்ணியில கலக்கக்கூடிய அந்த மனிதனுடைய நிலையை போலதான் நம்முடைய எல்லாமே ஹராம் ஹராம்ங்கிற இந்த நிலையில இருக்கிறதுனால தான் நம்முடைய வணக்கங்கள் அர்த்தமற்ற நிலையில இருக்குது.
மன்னர் முத்தவக்கில், அந்த காலத்தில் மன்னர்கள் சில நேரங்களில் அவங்களுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி வரும். அதனால் சில ஆபிதுகள், சில ஜாஹிதுகள், உலக பற்றற்ற மனிதர்கள் அவங்கள போய் பார்ப்பாங்க. முத்தவக்கில் மன்னர் ஒரு மாளிகையை கட்டியிருந்தார். அந்த நேரத்தில் அவருடைய ஆட்சியில் பஹ்லூல் என்று ஒரு மனிதர் இருக்கிறார். ஒரு சாதா சீதா அப்பாவி, ஒரு அல்லாவுடைய அடியார். அவரை கூப்பிட்டு வந்து, அந்த அடியானை கூப்பிட்டு வந்து, என்னுடைய மாளிகை எப்படிப்பா இருக்குது, இதை பற்றி நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டார். அவங்க சொன்னாங்களா, இந்த மாளிகையை நீங்கள் ஹலாலான செல்வத்தில் கட்டியிருந்தா, பியூர் ஹலால், ஹலாலான செல்வத்தில் நீங்கள் இதை கட்டியிருந்தீங்கன்னு சொன்னால் அப்பையும் நீங்கள் குற்றவாளி தான். ஏன்னா இவ்வளோ பெரிய அரண்மனை இஸ்ராஃப். இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் இஸ்ராஃப் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறதே இல்லை. எனவே நீ ஹலாலில் கட்டியிருந்தா கூட இது இஸ்ராஃப்னால நீங்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய ஆளு தான். ஒருவேளை அரசர்கள் பூரா என்ன தவறான வழியில் பொருளிட்டு இருப்பாங்க, ஹராமான காசுல இந்த அரண்மனையை கட்டியிருந்தா நீங்கள் மக்களுடைய பொது நிதியில மோசடி செய்த துரோகி. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஹாயினீன், அல்லாஹ் துரோகிகளை மோசடி செய்பவர்களை விரும்புறதில்லைன்னு சொன்னான். அப்போ ரெண்டுல நீ எதை செஞ்சாலும் நீ குற்றவாளின்னு சொன்னான் இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு ஒரு காலத்தில் இப்போ நாம வீட்டில் பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்ன முடிஞ்சு சிலிண்டர் தீர்ந்து போச்சு. இப்போ என்ன செய்வோம், ஒன்றும் பக்கத்து வீட்டில் சிலிண்டர் வாங்குவோம். சில நேரங்களில் ரொம்ப அவசரமான பொருளை ரொம்ப பழக்கம்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் போய் சமைப்போம். பக்கத்து வீட்டு அடுப்பில் சமைக்கிற விஷயத்தில் கூட ஹலால் ஹராமுடைய பேணுதல் இருக்குது. அவங்க சிலிண்டரை வாங்கினா என்ன தப்பு? இமாம் அஹமது பின் ஹம்பல் ஒரு நோயிலிருந்து குணமடைஞ்சு திடீரென்று கடுமையான பசியில் இருக்கிறாங்க. எல்லாரும் அவசர அவசரமாக அவங்களுக்கு ஏதாவது ரொட்டியோ ஏதோ செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உணவை செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இமாம் அஹமது கேட்டாங்க, என்னப்பா இவ்வளோ சீக்கிரம் நம்ம அடுப்பில் எப்படி ரெடி ஆச்சு? இப்போ அவங்க சொன்னாங்க, ஏன்னா அந்த காலத்தில் அடுப்பை எரிக்கணும்னா அதுக்கு முன்னால் என்ன செய்யணும், நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ மாதிரி உடனே பற்ற முடியாது இல்லையா, சிலிண்டர் அடுப்பு மாதிரி. என்னடா நம்ம வீட்டில் இவ்வளோ சீக்கிரம் எப்படி தயாராச்சுன்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் ஒருத்தர் சாலிஹன் இருக்கிறாரு, அவருடைய அடுப்பு ஆல்ரெடி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அடுப்பில் உங்களுக்குன்னு சொல்லி ரொட்டியை சுட்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி இமாம் சொன்னாங்க, வேண்டாம் இந்த ரொட்டி வேணாம், தள்ளி கொடுங்க. என்னங்க என்ன தப்பு கேட்டாங்க. அவர் உங்கள் தோஸ்து தானேன்னு சொல்லி. தோஸ்து தான், நண்பர் தான். அவர் அரசாங்கத்தில் வேலை செய்கிறாரு, அரசாங்கத்துடைய பல சலுகைகளை அனுபவிக்கிறாரு. அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிற எல்லாமே சுத்தமான ஹலாலுன்னு சொல்ல முடியாது, சந்தேகமும் இருக்கும் அதில். நான் சந்தேகத்திற்கிடமானவருடைய அடுப்புல சுடப்பட்ட ரொட்டி எனக்கு வேண்டாம், தள்ளி கொடுங்கன்ட்டான். எவ்வளோ பெரிய நம்ம இந்த அளவுக்குள்ள தூய்மை நிச்சயமா நமக்கு சாத்தியம் இல்லை, யாருக்குமே, எனக்கோ உங்களுக்கோ சாத்தியம் இல்லை. இந்த வரலாறுகளை தெரிந்து